சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. நோய் நீக்கம் பெற்று நலமுடன் வாழவும், நல்லவராகவும் வல்லவராகவும் வாழ்வதுடன் தலைமை பண்புமிக்க தன்மையை பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருத்தில்லை. பாடல் ஐந்து. செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வ மதி தோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. பாடலின் பொருள்: செல்வ வளம் மிக்க பெரிய மாட வீடுகள் ஆகாயம் வரை ஓங்கி உயர்ந்து அழகிய மதியினை தோய பல்வகை அழகு நலன்களும் உயர்ந்து விளங்கி வருவதும் ஞான செல்வர்கள் பலர் வாழ்வதுமாகிய தில்லையிலுள்ள சிற்றம்பலத்தில் எழுந்தருளியுள்ள வீடு பேராகிய செல்வத்திற்குரிய பெருமான் எம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை வாழ்த்தும் செல்வமே ஒருவருக்கு மிகப்பெரிய செல்வம் ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.